வாழ்க வளமுடன். தற்காப்பு கலையின் நிபுணர், தத்துவத்தில் ஞானி, சாஷா நடனக்கலையின் சிறந்த மாணவர். ஒல்லியான தேகம், புயல் போல் வேகம், மின்னலென சிந்திக்கும் திறன், இடியென அடிக்கும் பவர், தனக்கென ஒரு தனி வழியை ஏற்படுத்தி தரணியிலே போற்றப்பட்டவர்தான் புரூஸ்லி. அவரை பற்றி பார்ப்போம் வாங்கள்.
Surprise!
Let's go.
November இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருடம் சான் பிரான்சிஸ்கோவில் லீ ஹோய் சூனுக்கும் கிரேஸ் ஹோவிற்கும் நான்காவது மகனாக பிறந்தவர்தான் புரூஸ்லி. இவரின் இயற்பெயர் லீ ஜுன் ஃபோன் என்பதாகும். இவருக்கு மருத்துவமனையில் பிறந்ததால் இவருக்கு அங்குள்ள செவிலியரே புரூஸ் என்று அழைக்கப்பட்டார். தன் பெற்றோருடன் வளர்ந்து கொண்டே பள்ளியில் பயிலும் காலத்திலிருந்து தன் தந்தையிடம் தற்காப்பு கலையை கற்றார். அதன் பின்னர் படிப்படியாக தற்காப்பு கலையின் குங்பு ஜாம்பவானான இப் மேனிடம் மாணவராக பணியாற்றினார். தனது பதினெட்டு வயது வரை ஹாங்காங்கிலே பயின்றார். ஹாங்காங் என்பது ஹாங்காங் இங்கிலாந்து பிடியில் சிக்கியிருந்ததால் அங்கு தெருச்சண்டைகள் அதிகமாக நிகழும். ஒருமுறை பள்ளியில் பெரிய தாதா மகனை அடித்து விட்டார் புரூஸ்லி. பெரிய ரவுடிகள் பட்டாளத்தை வைத்துள்ள அந்த தாதாவிடம் புரூஸ்லி சிக்க விடக்கூடாது என்பதற்காக நூறு டாலர்களை கொடுத்து அமெரிக்காவுக்கு அவரை ஃப்ளைட்டில் அனுப்பி வைத்தார்கள். அவர் படிப்பிற்காக அமெரிக்கா சென்றார். செல்லும் வழியிலே பணம் பற்றவில்லை என்று விமானத்திலே சாஷா நடன நிகழ்ச்சிகளை செய்து தனக்கான டாலர்களை மேலும் அதிகப்படுத்தி கொண்டார். தன் செலவிற்காக தான் கற்ற கலையை அங்குள்ள பெரிய பணக்காரர்களுக்கும் நடிகர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். அதன் மூலம் வருமானத்தை ஈட்டினார். புரூஸ்லி அமெரிக்காவில் உள்ள எடிசன் உயர்நிலைப் பள்ளியை முடித்த பின்னர் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழகத்தில் தத்துவ மேஜராக சேர்ந்தார். தான் கற்ற கலையை சக மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அமெரிக்காவில் தற்காப்பு கலை பயிற்சி கூடத்தை அமைத்து அனைவருக்கும் கற்பிக்கத் தொடங்கினார். அவர் கலையின் பெயர் புரூஸ்லியின் அடிமுறை என்று தொடங்கப்பட்டது.
அவர் அணுகுமுறை வீன் ஷுன் என்று அழைக்கப்பட்டது. மனதின் வலிமையை புரிந்து கொண்ட அவர் உடலுக்கும் ஒவ்வொரு சென்டிமீட்டர் கணக்கில் பயிற்சி கொடுத்து உடம்பையும் வலிமையாக்கிக் கொண்டார். தான் புதிதாக பயிற்சி கூடம் தொடங்கிய காலத்தில் அமெரிக்காவில் உள்ள குங்பூவில் புகழ்பெற்ற அமெரிக்கா வேங் ஜாக்மேன் என்பவர், நாம் இருவரும் சண்டை போடுவோம். இதில் நீ வெற்றி பெற்றால் நான் பயிற்சி கற்றுக் கொடுப்பதை நிறுத்தி விடுகிறேன். நான் வெற்றி பெற்றால் நீ பள்ளியை மூட வேண்டும் என்று கூறினார். சவாலுக்கு சம்மதித்து புரூஸ்லியும் சண்டையில் இறங்கினார். சண்டையில் இறங்கிய பத்து வினாடிகளில் வேங்மேனை அடித்து தான் வெற்றி பெற்றுவிட்டார். தான் வெற்றி பெற்றது அமெரிக்காவில் மட்டுமல்ல, சீனாவிலும் புகழ் பெற்றார். உலக புகழ் பெற்ற புரூஸ்லி என்று மாற்றம் ஆனார். அன்று முதல் இன்று வரை இளைஞர்கள் மனதில் இடம் பிடித்த ஒருவராக தனித்து ஜெயித்து காட்டியவர் தான் இந்த புரூஸ்லி.
இல்ல படிக்கிட்டே இருந்தா தள்ளி.
இவரின் தத்துவங்கள் பல உண்டு. அதை அடுத்த வீடியோவில் நாம் காண்போம். வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.
சரி சரி.